ஹாய் வீவர்ஸ், விஜய் டிவியில் குக் வித் கோமாளி ஷோ நிறைவடைந்தாலும் அதை ஏற்படுத்தியிருக்கிற சர்ச்சை வந்து நிறைவடையாது போல. இந்த நிகழ்ச்சியில் குக்கா செயல்பட்ட பிரியங்கா தன்னை வந்து ஆங்கராக செயல்பட விடலை அப்படின்னு குற்றச்சாட்டுக்களை அடுக்கி மணிமேகலை வந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகிட்டாங்க. இந்த விவகாரத்தில் அனைத்து தரப்பினருமே மணிமேகலைக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் சிலர் பிரியங்காவுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது இந்த விஷயத்தில் மணிமேகலை தன்னுடைய கணவர் ஹுசைனுடன் இணைந்து வந்து பதிலடி கொடுத்திருக்கிறாரு. விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி கடந்த ஐந்து சீசன்களாக ரசிகர்களை மகிழ்வித்த நிலையில் இந்த சீசன் துவக்கத்திலிருந்தே பல்வேறு சர்ச்சைகளில் இந்த நிகழ்ச்சி வந்து சிக்கியிருக்கு. நிகழ்ச்சியில் ஆபாசமாக பேசுவதும் ரசிகர்களை எரிச்சல் படுத்தும் வகையில் அடுத்தடுத்து ஒரே மாதிரியான காட்சி அரங்கேற்றி வருவதாகவும் கமாண்டுகள் வந்து செய்யப்பட்டு வந்துச்சு. முன்னதாக இந்த நிகழ்ச்சியிலேருந்து செஃப் வெங்கடேஷ் பட் விலகியது இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. கடந்த நான்கு சீசன்களாக கோமாளியாக செயல்பட்டு வந்த ஆங்கர் மணிமேகலை இந்த நிகழ்ச்சியில் ரக்ஷனுடன் ஆங்கராக வந்து இணைஞ்சு செயல்பட்டாங்க. கோமாளியா ஏராளமான ரசிகர்களை கவர்ந்த இவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு கேள்வி ரசிகர்களிடையே இருந்த நிலையில் ஓரளவுக்கு அதை பூர்த்தி செய்யவே செஞ்சார் மணிமேகலை. நிகழ்ச்சியில் குக்கா செயல்பட்ட ஆங்கர் பிரியங்கா தன்னை சிறப்பாக செயல்பட விடலை அப்படின்னு நிகழ்ச்சியிலிருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி விலகிட்டாரு. பணம் புகழை விட சுயமரியாதை மிகவும் முக்கியம் அவர் கூறிய நிலையில் அவருக்கு ஆதரவாக பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்களில் பேசியிருக்காங்க. தொடர்ந்து பிரியங்காவையும் வறுத்தெடுத்துட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் பிரியங்கா பர்சனல் வாழ்க்கையும் வச்சு அவங்கள திட்டிட்டு வராங்க. இந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானது. இந்த நிகழ்ச்சியில் உடன் பணியாற்றிய குரேஷி, சுனிதா, நடிகை ஷகீலா உள்ளிட்டவங்க வந்து மணிமேகலைக்கு எதிராக பேசியிருக்காங்க. தன்னுடைய யூடியூப் வீடியோ பக்கத்தில் இது குறித்து பேசியுள்ள மணிமேகலை தனக்கு ஆதரவாக வாட்ஸ்அப்பில் பேசிட்டு அதுக்கப்புறமா பண காசுக்காக சிலர் பேசுவதாக குரேஷி உள்ளிட்டவர் மீது குற்றச்சாட்டை பகிர்ந்திருக்கிறாங்க. மேலும் தன்னை வீட்டை விட்டு ஓடி வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு குறித்து தன்னுடைய அம்மாவே கவலைப்படாத நிலையில இந்த மம்மிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஷக்கீலாவையும் கேட்டிருக்காங்க.
மணிமேகலை கணவர் ஹுசைன் வந்து சொம்பிலிருந்து தண்ணீர் கொடுக்க சொம்பை தூக்கி எரிஞ்சிட்டு சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்னு மறைமுகமாக சுனிதாவையும் சுட்டி காட்டியிருக்காங்க. மொத்தத்தில் தனக்கு ஆதரவாக பேசிட்டு தற்போது எதிராக பேசியிருக்கிறவங்க குறித்து இந்த வீடியோவில் மணிமேகலை தன்னுடைய கணவருடன் இணைந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. மேலும் இது பற்றிய அப்டேட்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.